சாதி உணர்வு பெருகி கொண்டிருந்தால் இன உணர்வு மங்கி போகும். சாதிதான் தமிழ் இனத்தின் ஒற்றுமைக்கு மட்டும் எதிரானது என்று கருதாதீர்கள். சாதி என்பது மானுடத்துக்கே எதிரானது.
சாதிகளையும் இந்து மதத்தையும் ஒரு நாளும் பிரிக்க முடியாது. அப்படி பிரித்தாக வேண்டுமென்றால் இந்து மதத்தையே ஒழித்துவிட்டு வர வேண்டும் என்பதுதான் ஐயா பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் திரும்ப திரும்ப சொன்ன செய்தி.
நான் என்ன சொல்றேன், சாமி பற்றி கூட எனக்கு பிரச்சனை இல்லை, சாதி ஒழிய வேண்டும். சாமியை கூட வச்சுக்கிட்டு போ, ஒரு பிரச்சனையும் இல்லை. சாதியை வைத்துக் கொண்டிருக்கிற வரைக்கும் நாடும் முன்னேறாது, மானுடமும் தன்னுடைய மதிப்பை இழக்கும்.
ஐயா பெரியார் எங்களின் மூத்த தலைமுறைக்கு வழிவகுத்தவர். அறிஞர் அண்ணாதான் எங்களையெல்லாம் உள்ளே ஈர்த்தவர்.
திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் பெரிய வேறுபாடு அல்ல. படி என்கிறது திராவிடம், நூலகத்தை இடி என்கிறது ஆரியம். படிக்க விடக்கூடாதுன்றான். படிக்க சொன்னதுதான் திராவிட இயக்கத்தின் அடிப்படை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல நடேசனால் தொடங்கிய மெட்ராஸ் யுனைடெட் லீக், பின்னால் அது திராவிடர் சங்கம் என்று மாறிட்டு அடிப்படையான ஒரே ஒரு நோக்கம் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பது.
அண்ணா அவர்கள் அவர்களினுடைய நா வன்மையால் நாங்கள் ஈர்க்கப்பட்டோம். அவருடைய நயத்தக்க நாகரிகத்தால் நாங்கள் பண்படுத்தப்பட்டோம். அவருடைய ஆட்சியால் நாம் அத்தனை பேரும் பயனடைந்தோம். இதுதான் அண்ணாவை பற்றிய சுருக்கமான வரலாறு.
எப்படி சாதி உணர்வை ஒழிக்கலாம்? திராவிட இயக்க உணர்வை வளர்ப்பதன் மூலமாக மட்டுமே சாதி உணர்வை ஒழிக்க முடியும். இதுதான் அடிப்படை.